السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء والطارق وما أدراك ما الطارق. النجم الثاقب. إن كل نفس لما عليها حافظ. فلينظر الإنسان مما خلق. خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب. إنه على رجعه لقادر. يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر. والسماء ذات الرجع والأرض ذات الصدع. إنه لقول فصل وما هو بالهزل. إنهم يكيدون كيدا وأكيد كيدا. فمهل الكافرين أمهلهم رويدا. صدق الله العظيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله حمدا كثيرا طيبا مباركا، والصلاة والسلام على رسوله سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற ஏற்றமிகு பேரன்பும் கொண்ட ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கின்றோம்.
அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றியொழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள் அனைவர்கள் மீதும் நம் அவர்கள் மீதும் அல்லாஹுனுடைய அன்பும் அருளும் நலமும் வளமும் என்றென்றும் முழுமையாக நிறையற்றுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் என் உரையை துவங்குகின்றேன். அன்பான GTM நேயர்களே, இன்றைக்கும் குர்ஆனுடைய அத்தியாயங்களிலிருந்து நாம் பெறக்கூடிய பாடங்களை பற்றியும் அந்த குறிப்பிட்ட அத்தியாயம் எதை பற்றி பேசுகின்றது என்பதை பற்றியும் சற்று நேரம் குர்ஆனிய பார்வைக்குள் நாம் செல்லவிருக்கின்றோம். தொடர்ந்து இன்றைக்கு சூரத்துல் மாஇதா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தை பற்றி நாம் பேசவிருக்கின்றோம். மாஇதா என்பது தட்டு என்பதாக பொருள்படும். மூசா நபியுடைய காலத்திற்கு பிறகு அவர் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய தோழர்களுக்கும் அவர்களை ஈமான் கொண்டவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு அத்தாட்சியாக வானத்திலிருந்து உணவோடு அந்த தட்டை இறக்கி வைத்ததன் காரணத்தினாலே அதனுடைய வசனங்கள் இந்த அத்தியாயத்தில் குறிப்பிடப்படுவதனால் இதற்கு அல் மாஇதா என்ற பெயர் குறிப்பிடப்பட்டது. இந்த அத்தியாயத்தின் துவக்கத்திலேயே அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் உங்கள் இறைவனுக்கு கொடுத்த வாக்குறுதியை இந்த உலகத்தில் மற்றவர்களுக்கு நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று சொல்கின்றான். எத்தனையோ வாக்குறுதிகள் உலகத்தில் வாழ்க்கையில் யார் யாருக்கெல்லாம் நாம் வாரி வாரி வழங்குகின்றோம். நான் அதை செய்வேன், இதை செய்வேன், இத்தனை நாளில் அதை தருவேன், இத்தனை மாதங்களில் அதை செய்வேன், நிச்சயமாக நான் உனக்கு வாக்குறுதி தருகின்றேன் என்றெல்லாம் சிலர் வெறும் வாக்குறுதிகளையே வாரி வாரி வழங்கி கொண்டிருப்பவர்களை பார்க்கின்றோம். இன்னும் சிலர் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்தும் கூட வாக்குறுதியை தருகின்றார்கள். அதை பற்றியும் இந்த வசனம், இந்த அத்தியாயம் மிக விரிவாக பேசுகின்றது. சரி, மனிதர்களுக்கு நாம் கொடுத்த வாக்குறுதியை பற்றி பேசக்கூடிய இறைவன் அவனுக்கு கொடுத்த வாக்குறுதியையும் பேசுகின்றான். ஏனென்றால் வாக்குறுதிகளில் வாக்கு மாறாதவன் அல்லாஹ்.
அருள்மறை அல் குர்ஆனிலே எத்தனையோ வாக்குறுதிகளை அவன் வாரி வாரி வழங்குகின்றான். அத்தனையும் நான் நிறைவேற்றுவேன் என்பதையும் அவன் உறுதியாக சொல்கின்றான். ஆகவே அவனுடைய படைப்பாகிய நாமும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். இறைவனுக்கு நாம் கொடுத்த வாக்குறுதி என்ன? அது வேறொரு அத்தியாயத்திலே, 7வது அத்தியாயத்திலே 172வது வசனத்திலே அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கின்றான். وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَتْهُمْ عَلَى أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَى. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவருடைய முதுகு தண்டிலிருந்து இந்த உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும் வரக்கூடிய அத்தனை மனித சமுதாயத்தினுடைய படைப்புகளையும் அல்லாஹ் வெளியாக்கி அவன் கேட்கின்றான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களை படைத்த ரப்பு இல்லையா? காலு பலா, ஆம், நீதான் எனது இறைவன், நீதான் எங்களது ரப்பு என்று நாம் அன்றைக்கு நம்மையே நாம் சாட்சியாக வைத்துக்கொண்டு அவனிடத்தில் வாக்குறுதி கொடுத்தோமே, அந்த வாக்குறுதியை அல்லாஹ் நிறைவேற்றச் சொல்கின்றான். ஆனால் அதே வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், இன்னா குன்னா அன்ஹாதா காஃபிலி, இதை நீங்கள் யாருமே நாங்கள் மறந்துவிட்டோம் என்று சொல்லாமல் இருப்பதற்காகத்தான் நாங்கள் அந்த வாக்குறுதியை வாங்கினோம். ஆனால் நீங்கள் மறந்து விட்டீர்கள். வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். இதே அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், நன்மையிலும் இறை அச்சத்திலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள், பாவத்திலும் பகமையிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டாம் என்பதையும் தெளிவுபடுத்துகின்றான். நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அவன் நிச்சயமாக பயங்கரமாக தண்டிக்கக்கூடியவன். நன்மையான காரியங்களுக்கு நாம் உதவி செய்கின்றோமா? நன்மையான இறை எச்சமிக்க செயல்களில் நாம் துணை நிற்கின்றோமா? ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டிய வசனங்கள் இவை. பாவத்திற்காக உதவி செய்யக்கூடியவர்களை பார்க்கின்றோம், பகைமையை வளர்ப்பதற்காக உதவி செய்யக்கூடியவர்களை பார்க்கின்றோம். நன்மைக்காக உதவி செய்யக்கூடியவர்கள் அரிதினும் அரிதாக காட்சியளிக்கின்றார்கள்.
இன்னும் இந்த அத்தியாயம் ஹலால் ஹராமை பற்றி மிக விரிவாக பேசுகின்றது. எதை நீங்கள் சாப்பிட வேண்டும், எதை நீங்கள் சாப்பிடக்கூடாது என்பதையெல்லாம் மிக விரிவாக அல்லாஹ் இதில் பேசுகின்றான். மேலும் இந்த குர்ஆனுடைய முழுமை பெற்ற வசனமான கடைசி வசனமாகிய அல்யோமா அக்மல்து லக்கும் தீனுக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா என்ற கடைசி வசனத்தையும் அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் தான் வைத்திருக்கின்றான். மக்கா வெற்றிக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இறக்கி வைத்த அந்த வசனம் மிக மிக பிரபல்யமான அனைவருக்கும் புரிந்த ஒரு வசனம். இன்றைய தினம் உங்களது மார்க்கத்தை நான் பரிபூரணமாக்கி விட்டேன், முழுமைப்படுத்தி விட்டேன். உங்கள் மீது எனது அருட்கொடைகளை நான் பூர்த்தியாக்கி விட்டேன். உங்களுக்காக நான் இஸ்லாமிய மார்க்கத்தை பொருந்தி கொண்டேன் என்று அல்லாஹ் அங்கே வாக்குறுதி தந்தான். இறைவனுடைய அருட்கொடை என்பது அல் குர்ஆன். அந்த அல் குர்ஆனை முழுமைப்படுத்தி விட்டோம் என்பதைத்தான் அன்றைக்கு குறிப்பிட்டான். அதுவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரிவை பற்றியும் அல்லாஹ் முன்னெச்சரிக்கை தந்தான். உது எப்படி செய்ய வேண்டும் தொழுகைக்காக என்பதையும் இந்த அத்தியாயம் விரிவாக பேசுகின்றது. தண்ணீர் கிடைக்காத நேரத்தில் குளிப்பு கடமையாகிவிட்டால் அல்லது தொழுவதற்கு நேரம் வந்துவிட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகவும் இந்த அத்தியாயத்தில் தயம்மம் பற்றிய சட்டத்தை அல்லாஹ் இறக்கி வைத்தான். எங்கிருந்தாலும் இந்த சமுதாயத்தினருக்கு பூமியை நாம் தொழக்கூடிய இடமாக ஆக்கி வைத்திருக்கின்றோம் என்ற வாக்குறுதியும் அல்லாஹ் தந்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் அலீம். நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்பவர்களுக்கு மன்னிப்பையும் மகத்தான நற்கூலியை தருவதாகவும் அல்லாஹ் இந்த அத்தியாயத்திலே வாக்களிக்கின்றான். வல்லதீன கஃபரு வ கذபு பி ஆயாத்தினா உலாயிக்க அஸ்ஹாபுல் ஜஹீம். அதே நேரத்தில் யார் அவைகளெல்லாம் நிராகரித்து அல்லாஹுடைய வசனங்களை பொய்யாக்கினார்களோ அத்தகையோரெல்லாம் நரகவாசிகள் என்பதையும் அவன் பதிவு செய்கின்றான். இந்த அத்தியாயத்திலே முக்கியமான ஒரு சில சரித்திர நிகழ்வுகளையும் அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கின்றான். ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறு, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய இரண்டு மகனார் ஹாபில் காபில் என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டு கொலை செய்து கொண்டார்களே, காபில் ஹாபிலை கொன்றார் அல்லவா, அதுவும் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இருவரும் குர்பானி கொடுப்பதற்காக ஒரு மலை அடிவாரத்திற்கு செல்கின்றார்கள். அன்றைய பழக்கம் குர்பானி கொடுப்பது என்றால் அவர்கள் அதை சாப்பிடக்கூடாது, சாப்பிட மாட்டார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயத்திற்கு அது ஆகமாக்கப்பட்டிருக்கின்றது. எதை அவர்கள் குர்பானி கொடுக்க நினைக்கின்றார்களோ அதை அறுத்து அந்த மலையில் வைத்துவிட்டு சற்று தூரத்தில் வந்து நின்று அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். மேலிருந்து ஒரு தீ அப்படியே வந்து அதை கரித்துவிடும். அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அவர்கள் அதை புரிந்து கொள்வார்கள். ஹாபிலுக்கும் காபிலுக்கும் பிரச்சனை ஏற்பட்ட பொழுது இருவரும் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் நாம் இருவரும் குர்பானி கொடுத்து யாருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படுகின்றதோ அவர் சொல்வதுதான் செய்வதுதான் உண்மை என்பதை அவர்கள் இருவரும் உடன்படிக்கை செய்து கொண்டு அந்த மலையின் அடிவாரத்திற்கு செல்கின்றார்கள். ஆதமுடைய இரண்டு குமாரருடைய செய்தியை உண்மையை கொண்டு நீர் அவர்களுக்கு ஓதி காண்பிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் அதில் பதிவு செய்கின்றான். அவர்கள் ஒரு குர்பானியை, ஒரு பலியை நெருக்கமாக்கி வைத்தபோது ஒருவரிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது, மற்றவரிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. யாருடைய பலி, யாருடைய குர்பானி ஏற்றுக்கொண்டதோ அவரை பார்த்து இன்னொரு சகோதரர் சொன்னார், நான் நிச்சயமாக உன்னை கொலை செய்து விடுவேன் என்று. அதற்கு அவர் முன்னவர் சொன்னார், நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதெல்லாம் தன்னை அஞ்சுபவர்களிடமிருந்து தான் அவன் உண்மையான வேண்டுதலையும் உண்மையான குர்பானியையும் அவன் ஏற்றுக்கொள்கின்றான், மற்றவர்களிடத்திலிருந்து அவன் ஏற்றுக்கொள்வதில்லை என்பதை அவர் அங்கே பதிவு செய்கின்றார். உடனே என்னை வெட்டுவதற்காக நீ என் அளவில் கையை நீ நீட்டுவாயானால் நான் உன்னை வெட்டுவதற்காக எனது கையை உன் அளவில் நான் நீட்ட மாட்டேன். ஏனென்றால் நான் நிச்சயமாக அகிலங்களுடைய அல்லாஹுவாகிய அந்த இறைவனுக்கு அஞ்சுகின்றேன், பயப்படுகின்றேன் என்பதையும் அவர் சொல்கின்றார். ஆனால் எனது பாவத்தையும் உன்னுடைய பாவத்தையும் நீ சுமந்து கொண்டு அல்லாஹ்விடம் நீ வருவதையே நான் நிச்சயமாக விரும்புகின்றேன். ஏனென்றால் நீ நரகவாசிகளில் ஒருவராக மாறிவிடுவாய். அநியாயம் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய கூலி இதுதான் என்பதையும் அவர் அங்கே சொல்கின்றார்.
அப்படி இருந்தும் அவருடைய மனம் மாறவில்லை. தன்னுடைய சகோதரரை கொண்டு விடுமாறு அவருடைய உள்ளம் அவருக்கு தூண்டிக்கொண்டே இருக்க அவர் தம் சகோதரனை கொலை செய்து விடுகின்றார். ஆனால் கொலை செய்தவர் நஷ்டமடைந்தவராக ஆகிவிட்டார் என்பதையும் அல்லாஹ் அங்கே பதிவு செய்கின்றான். கொலை செய்து விட்டார். தன்னுடைய சகோதரனுடைய அந்த ஜனாசாவை, அந்த உடலை எடுத்து சென்று அது எவ்வாறு அதை மறைக்க வேண்டும், அதை என்ன செய்ய வேண்டும் என்பது கூட அவருக்கு தெரியாது. அதுவரை இந்த உலகத்தில் எந்த மரணமும் ஏற்படவில்லை. மரணமடைந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதும் அவருக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. அவர் அதை வைத்துக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு காகத்தை அனுப்பினான். அந்த காகம் பூமியை தோண்டியது. இரண்டு காகங்களை அனுப்பி ஒரு காகம் இன்னொரு காகத்தை கொலை செய்து அந்த இன்னொரு காகத்தை அடக்குவதற்காக அது மண்ணை தோண்டி அடக்கி வைக்கின்றது, மண்ணை தோண்டி மூடுகின்றது. அதை பார்த்து கொண்டே இருந்து அவர் சொல்கின்றார், அந்த பரிதாபம், நான் இந்த காகத்தை போல ஆவதற்கு கூட நான் இயலாதவனாக மாறிவிட்டேனே. அப்படி காகமாக இருந்தால் என்னுடைய சகோதரனுடைய உடலை நான் மறைத்திருப்பேனே என்று கூறி அவர் கவலைப்பட்டார். காலம் கடந்து விட்டது. இன்றைக்கு வரைக்கும் எங்கெல்லாம் கொலை நடக்கின்றதோ அங்கெல்லாம் அவருடைய பாவம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அவருக்கு ஒரு பங்கு அங்கே சென்று கொண்டே இருக்கின்றது. இது ஒரு புறம் இருக்க, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தனது அருள்மறையில் பதிவு செய்யக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் உள்ளர்த்தங்கள் ஆயிரம் இருக்கின்றன. தேவையற்ற வார்த்தைகளை அவன் பதிவு செய்யவும் மாட்டான். ஒன்றை அவன் பதிவு செய்கின்றான் என்றால் அதிலிருந்து ஏதேனும் ஒரு மக்களுக்கு நிச்சயமாக ஒரு அறிவுரை, ஒரு படிப்பினை இருந்தே தீர வேண்டும் என்பது விதி. சுருக்கமான வார்த்தைகளில் விளக்கங்களை அளிப்பதில் அல் குர்ஆன் இன்றைக்கு வரைக்கும் அது மாறாத ஒரு தன்மையோடு இருந்து கொண்டிருக்கின்றது. சரி, ஏன் இறைவன் காகத்தை அனுப்பினான்? காகத்தின் அவன் பதிவு செய்வதற்கான காரணம் என்ன? வேறொரு இடத்தில் அவன் சொல்வான், கொசு அது இறைவன் படைத்தது, கொசுவை விட மிக சிறியதாக இருந்தாலும் கூட நாம் உதாரணம் சொல்வதற்கு வெட்கப்பட மாட்டோம் என்று சொல்வான். அப்படிப்பட்டவன் இங்கே காகத்தை பற்றி பதிவு செய்கின்றான் என்றால் காகத்திடம் ஏதோ ஒரு சில தன்மைகளை அல்லாஹ் அளித்திருக்க வேண்டும் அல்லவா? இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் அதை ஆராய்ந்து கூறியிருக்கின்றார்கள். இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பறவைகளிலும் அறிவுத்திறன் கூடிய அதிகம் பெற்றதாக காகம் இருந்து கொண்டிருக்கின்றது.
மக்கள் வாழக்கூடிய இடங்களிலிருந்து கூட்டமாக இருந்து கொண்டு அவர்கள் தூக்கி போடக்கூடிய குப்பைகளையும் மற்ற வீணான பொருட்களையும் அது சாப்பிட்டு வாழ்கின்றது. அதனால் இந்த உலகத்துடைய ஒரு சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் காகத்திற்கும் ஒரு பங்கு இருக்கின்றது. இன்னும் சொல்வதென்றால் ஒற்றுமைக்கு அது உதாரணமாக இருக்கின்றது. மனிதர்களாகி நம்மிடம் இல்லாத ஒற்றுமையை காகம் உணர்த்தி கொண்டிருக்கின்றது. காகத்திடம் உள்ள ஒற்றுமை நம்மிடம் இல்லை. அதே நேரத்தில் பகிர்ந்து சாப்பிடுவதிலும் காக்கை ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. தனக்கு கிடைத்ததை அது தானாக உண்டு முடிப்பதில்லை. தனக்கு கிடைத்த உணவுகளை மற்ற காகங்களையும் அழைத்து கா கா என்று கூவி அழைத்து அதோடு சேர்ந்து சாப்பிடுகின்றது. அது அதிகமான அறிவு பெற்ற காகம் ஒரு உயர்வான ஒழுக்க நெறியை கொண்டிருக்கின்றது. இன்னும் சொல்வதென்றால் கற்புக்கு உதாரணமாக காக்கையை சொல்லலாம். அது தனது ஜோடியுடன் மட்டுமே அது இனம் சேரும், வேறு யாரோடும் அது இனம் சேராது. எது தன்னுடைய இனம் என்பதை அது நன்றாக உணர்ந்து கொள்ளும், தெரிந்து கொள்ளும், அதை புரிந்து கொள்ளும். இதுதான் நமது இனம், இதுதான் நம்முடைய ஜோடி, இதனோடு மட்டும்தான் நாம் சேர வேண்டும் என்பதை நன்றாக அது புரிந்து கொண்டு அது வாழும். ஃபஜ்ர் நேரத்திலேயே அது எழுந்துவிடும். நம்மை போன்ற சோம்பேறிகளாக அது தூங்கிக் கொண்டிருக்காது. மிகவும் கூச்சு சுபாவம் உடையது, வெட்கமுடையது காகம். இன்றைக்கு மனிதர்களெல்லாம் பொது இடங்களில், கண்ட கண்ட இடங்களில், பேருந்துகளில், ரயில்களில், மக்கள் கூடக்கூடிய இடங்களிலெல்லாம் கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து வெட்கங்கெட்ட நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பதை இன்றைக்கு எல்லா இடங்களிலும் பார்க்கின்றோம். பார்க்குகளிலும் கடற்கரை ஓரங்களிலும் எங்கெல்லாம் மறைவிடங்கள் இல்லாத இடங்கள் இருக்கின்றதோ, மற்றவர்கள் பார்க்கக்கூடிய இடங்களெல்லாம் நின்று கொண்டு அவர்கள் கட்டிப்பிடித்து கொண்டு முத்தம் கொடுப்பதை பார்க்கின்றோம். காகம் அப்படி செய்வதில்லை. காகம் அது மறைவான இடத்திலேயே அது உறவு கொள்ளும். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தனது இணையோடு அது எல்லோரும் பார்க்கக்கூடிய இடத்தில் அது செய்வதில்லை. தனது அந்தரங்கத்தை படம் பிடித்து இன்றைக்கு அதிகம் காசாக்கி வியாபாரம் செய்யக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கையில் காக்கா மிக உன்னதமான பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கின்றது. அது யாருக்கும் தெரியாமல் தான் தன்னுடைய இணையோடு உறவு கொள்ளும். காலையிலும் மாலையிலும் குளித்துவிடும். தண்ணீரை பார்த்துவிட்டால், இல்லாவிட்டாலும் தண்ணீர் இருக்கும் இடத்தை தேடிச் சென்று அது காலையிலும் குளிக்கும், மாலையில் குளித்துவிட்டு தான் தனது கூட்டுக்கு செல்லும்.
உணவை எப்பொழுதும் அது தனியாக சாப்பிடாது. சுயநலம் அதற்கு இல்லை. எது கிடைத்தாலும் தனது மற்ற காகங்களை அழைத்து அதோடு சேர்ந்து சாப்பிடும். தாய்மைக்கு மிகச்சிறந்த உதாரணம் காகம். அது வெளியில் சென்றிருக்கக்கூடிய நேரத்திலே குயிலுக்கு முட்டையை குஞ்சு பொரிக்கக்கூடிய சக்தியை இறைவன் தரவில்லை. ஆகையால் குயில் என்ன செய்யும்? முட்டையை இட்டு காக்கை இல்லாத நேரத்திலே அங்கே கொண்டு போய் சேர்த்து வைத்துவிடும். காக்கைக்கும் அது தெரியும், இது நம்முடைய முட்டை அல்ல. இருந்தும் கூட குயிலின் முட்டையை அது அடைகாக்கும். குயில் குஞ்சுக்கும் தனது குஞ்சுகளைப் போலவே அது பறக்கும் வரை உணவளித்து அதை பாதுகாக்கும். உலகில் மிகச்சிறந்த ஒரு மாற்றாந்தாய் அன்பை அது இன்றைக்கும் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றது. இவைகளெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்த உண்மை, நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். காக்கையிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். காக்கை இறந்து விட்டால் மற்ற தனது இனக்களை எல்லாம் அது கூடி அழைத்து அவைகளோடு சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து நின்று அது கரைந்து அழுது பின்னர் அவைகளை இழுத்துச் சென்று அவை மண்ணை தோண்டி புதைத்து வைக்கும். இது காக்கையினுடைய குணம். ஒரே ஒரு பறவையை அல்லாஹ் உதாரணமாக வைத்து அதற்கு எத்தனையோ விதமான படிப்பணிகளையும் நமக்கு அவன் கற்றுத்தருகின்றான். உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடிய நேரத்திலே சுத்தமானதை, ஹலாலானதை, இறைவன் அளித்தவற்றிலிருந்து ஆகுமான நல்லவற்றையே நீங்கள் புசித்து சாப்பிடுங்கள். யாரை நீங்கள் அஞ்சுகின்றீர்களோ, யார் மீது நீங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றீர்களோ, யார் இறைவன் என்று நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றீர்களோ அவனை நீங்கள் பயப்படுங்கள் என்பதையும் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். இன்றைக்கு மிக மோசமான உணவு பழக்கத்தை கொண்டிருக்கக்கூடிய நாம் எது கிடைத்தாலும் எடுத்து சாப்பிட்டு விடுகின்றோம். எந்த நேரத்தில் எது கிடைத்தாலும் உண்ணக்கூடிய ஒரு இனமாக நாம் மாறிவிட்டோம். இது நமது உடலுக்கு தேவைதானா? இது நமது உடல் ஏற்றுக்கொள்ளுமா? இது நமக்கு தேவைதானா? இதில் உண்மையான சத்துக்கள் சரியான சரிவிகிதத்தில் நிறைந்திருக்கின்றதா என்பதை பற்றியெல்லாம் நாம் பார்ப்பதில்லை. கிடைத்ததெல்லாம் கொண்டு போய் உள்ளே செலுத்தி செலுத்தி உள்ளே தள்ளி தள்ளி வியாதிகளை நாம் விலை கொடுத்து வாங்கி கொண்டிருக்கின்றோம் அல்லது இலவசமாக பெற்றுக்கொண்டிருக்கின்றோம்.
அவைகளை அல்லாஹ் மிக விரிவாக பேசுகின்றான் இந்த அத்தியாயத்திலே. சத்தியம் எடுத்ததற்கெல்லாம் சத்தியம் செய்துவிட்டு அந்த சத்தியத்தை முறிக்கக்கூடியவர்களை, சத்தியத்தை நிறைவேற்றாதவர்களை அல்லாஹ் இங்கே கண்டித்து, அந்த சத்தியம் முறித்துவிட்டால், அல்லாஹ்வின் மீது நீங்கள் சத்தியம் செய்தால் அந்த சத்தியத்தை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். அப்படி நீங்கள் முடித்துவிட்டால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் இதில் தெளிவுபடுத்துகின்றான். நீங்கள் இந்த இறைவனுடைய வேதத்தின் பக்கம் நெருங்கி வாருங்கள், இறை தூதரிடம் நெருங்கி வாருங்கள், அவருடைய வாழ்க்கையை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டால் நீங்கள் என்ன சொல்கின்றீர்கள்? எங்களது பெற்றோர்கள், எங்களது பெற்றோர்களுடைய பெற்றோர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள், எங்களது மூதாதையர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ, எதையெல்லாம் அவர்கள் தனது வாழ்க்கையில் கடைபிடித்தார்களோ, எப்படிப்பட்ட செயல்களெல்லாம் அவர்கள் செய்தார்களோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம் என்று இன்றைக்கும் பல மூடர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இந்த அத்தியாயத்தின் சில வசனங்களில் அல்லாஹ் கேட்கின்றான், அவர்கள் அறியாதவர்களாக, முட்டாள்களாக, மார்க்கத்தை புரியாதவர்களாக தவறு செய்திருந்தால் அதையும் நீங்கள் பின்பற்றுவீர்களா? உங்களுக்கு அறிவு இல்லையா? உங்களுக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இல்லையா? இன்றைக்கும் நாம் எத்தனையோ பேர்களை பார்க்கின்றோம். இது எங்களது மூதாதையர்களுடைய பழக்க வழக்கம், நாங்கள் அதைத்தான் செய்வோம், நீங்கள் சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லக்கூடிய ஈமான் கொண்ட எத்தனையோ முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள். இன்னும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் விரிவாக பேசுகின்றான். இன்றைக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் நெருங்கி இருப்பதை பற்றி கூட அல்லாஹ் அங்கே பதிவு செய்கின்றான். உங்களை எதிர்ப்பதற்காக அவர்கள் ஒன்று சேர்வார்கள். ஆனால் உண்மையான மார்க்கம் இது என்பது உறுதியான பிறகு நிச்சயமாக நீங்கள் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம் என்பதையும் அல்லாஹ் இங்கே பதிவு செய்கின்றான். மன்னிப்பு, கருணை இவைகளெல்லாம் நமது வாழ்க்கையில் இருக்க வேண்டும். மற்றவர்கள் செய்த தவறுகளை நாம் அதை மன்னித்து விட வேண்டும். எல்லோரிடமும் கருணையோடும் அன்போடும் இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கின்றான். உடல் தூய்மை, உள்ளம் தூய்மை, நமது உணவில் தூய்மை, வாழ்க்கைக்கு தீமை விளைவிக்கக்கூடியவைகளிலிருந்து தவிர்த்து கொள்வது போன்ற எத்தனையோ விதமான அறிவுரைகளை அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் வாரி வாரி வழங்குகின்றான். வெறுமனே குர்ஆனை மட்டும் ஓதிவிட்டு நிறுத்திவிடாமல் குர்ஆன் தரக்கூடிய பாடங்களை, அந்த அத்தியாயங்களை படித்து பார்த்து அவைகள் உள்ளவைகளை நமது உள்ளத்திலே நாம் ஏற்று குர்ஆனுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள்புரிவானாக என்று பிரார்த்தித்த வண்ணம் விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த அத்தியாயத்திலே அல்லாஹ் இதையும் பதிவு செய்கின்றான். உங்களுக்கு ஒருவர் சலாம் கூறினால், உங்களுக்கு ஒருவர் முகமன் சொன்னால், அதைவிட சிறந்த வார்த்தைகளை நீங்கள் சேர்த்து சொல்லுங்கள் என்பதை அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் பதிவு செய்து வைத்திருக்கின்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று ஒருவர் சொன்னால் வஅலைக்கும் அஸ்ஸலாம் என்றோடு நிறுத்திவிடாமல் அதோடு சேர்த்து சில வார்த்தைகள், வரஹமத்துல்லா வ பரக்காத்துஹு வ ஆஃபியத்துஹு, இன்னும் பல வார்த்தைகள் இருக்கின்றன. இவைகளெல்லாம் சேர்த்து அரபியில் சொல்லவிட்டாலும் பரவாயில்லை, தமிழில் கூட சொல்லலாம். இது அல்லாஹ் இங்கே நமக்கு அறிவுரை சொல்கின்றான். அவைகளை ஏற்று நடப்போமாக. மீண்டும் ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.